Suvaiyum Sirpiyamumல இன்றைக்கி அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதை எங்கள் ஊரில் கச்சாயன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் வீட்டில் ஸ்வீட் செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு கடையில் வாங்கி சாப்பிட்டு பழகிட்டோங்க. இந்த கச்சாயம் வந்து பழமையான ஸ்வீட் தாங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Measurements எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கச்சாயம் செய்யறதுக்கு முதல்ல பச்சரிசியை ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. எல்லார்த்து வீட்லேயுமே அரிசி படி இருக்குங்க. நான் அதில் தான் இன்றைக்கி அளந்து போட்டிருக்கேங்க. அரிசி ஊறினதுக்கப்புறமா ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழிஞ்சு வச்சுக்கோங்க. அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு துணி எடுத்து அந்த அரிசியை அதில் போட்டு உணர வைங்க. வெயிலில் காய வைக்க வேண்டியது இல்லைங்க, நிழல்லையே சும்மா உணர போட்டால் போதுங்க. இன்றைக்கி உலக்கையில தாங்க பச்சரிசி இடித்து கச்சாயம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம உடம்புக்கு கொஞ்சம் நல்லா எக்ஸசைஸாக இருக்கும். நம்மளால் முடியல அப்படின்னா மாவு மில்லையே இந்த அரிசியை அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக போட்டிங்க அப்படின்னா வீட்லேயே மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க, இல்லைனா மாவு மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இடித்ததுக்கப்புறமா ஒரு சல்லடை வச்சு இந்த மாவை சலிச்சுக்கணுங்க. நைஸாக இருக்கிறது மட்டும் விழுந்துருங்க, பருப்பருன்னு இருக்கிறத மறுபடியும் நம்ம போட்டு இடிச்சுக்கலாங்க, இல்லை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. மாவை தொட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாலாம் இருக்காதுங்க, பருப்பருன்னு தான் இருக்குங்க. கச்சாயத்துக்கு பருப்பருன்னு இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அடுத்தது பாகு ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு வெல்லமும் நான் கொஞ்சமாக அஸ்கா சர்க்கரை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு அஸ்கா வேணான்னா ஃபுல்லாக வெல்லம் கூட எடுத்துக்கலாங்க. வெல்லத்துக்கு ஒரு பெரிய டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேங்க. வெல்லத்துலேயே நிறைய தண்ணி வருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதுங்க. ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாகை நல்லா காய்ச்சணுங்க. தண்ணியை தொட்டுட்டு இந்த பாகை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதம் வரணுங்க. காய்ச்சின பாவை நம்ம இடித்த பச்சரிசி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாகு ஊற்றி கிளறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஒருத்தவங்க பாத்திரத்தை பிடிச்சிட்டு ஒருத்தவங்க துடுப்பு வச்சு கிளறணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கிளறிடணுங்க. இந்த மாவை கொஞ்சம் எடுத்து அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சரிசி மாவும் பாகும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இப்படி விட்டிங்கன்னா நல்லா மொட்டலி விடணுங்க. அப்போ உங்களோட கச்சாயம் பக்குவம் நல்லா வரும்னு அர்த்தம். மாவு வர வரன்னு போகாமல் இருக்கிறக்காக கடலெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக ஊற்றி மேலே அப்ளை பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட வர வரப்பே இருக்காதுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா தடவுனதுக்கப்புறமா ஒரு தட்டை வச்சோ இல்லை ஒரு துணி போட்டு கூட கட்டி வச்சிடலாங்க. ரெண்டு நாள் கழித்து சுட்டோம் அப்படின்னா கச்சாயம் நல்லா வருங்க.
ரெண்டு நாள் கழிச்சு தாங்க நான் கச்சாயம் சுடுறேன். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு இலையில நல்லா எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு கையால் நல்லா அமுக்குனீங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் வரும். ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மந்தமாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து அமுத்திக்கோங்க. இலையை விரித்து உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னாவே அந்த மாவு தானே இலகி கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வருங்க. நீங்கள் லேசாக அமுத்துனீங்கன்னா போதும். பெரிய இலையில இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொன்றா போட்டு நம்ம டக்குன்னு சுட்டு எடுத்துடலாங்க. மாவு கொஞ்சம் ரொம்ப இலக்கமாக இருக்குது, கரெக்டாக வரல அப்படின்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துனிங்கன்னா நல்லா வருங்க. நான் இன்றைக்கி எதுவும் சேர்த்தலைங்க, எனக்கு இந்த பக்கமுமே கரெக்டாக இருந்துச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போட்டுக்கலாங்க. கடலெண்ணெயில் சுட்டிங்க அப்படின்னா நல்லா பசவாக கச்சாயம் நல்லா இருக்குங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து கொஞ்சம் திருப்பி விடுங்க. பூரி மாதிரியே நல்லா புஸ்ஸுன்னு வருங்க. பாருங்களேன், அப்படியே பூரி மாதிரியே இருக்குதுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி ரெண்டு கரண்டி எடுத்துக்கணுங்க. இப்படி வச்சு நல்லா புளியும் போது கச்சாயத்தில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருங்க. கச்சாயம் வேகலைன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் அமுத்தும் போது அதுக்குள்ளே இருக்கிற மாவு வந்து வெளியே பிதுங்கிட்டு வருங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா வேகலைன்னு அர்த்தம். நீங்கள் மறுபடியும் எண்ணெயில் போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுக்கணுங்க. வேகலைன்னா இந்த மாதிரி தாங்க உள்ளே இருக்கிற மாவு வெளியே பிதுங்கிட்டு வரும். கச்சாயம் சுட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு ஆற வச்சு தாங்க எடுத்து சம்படத்தில் வைக்கணும். கச்சாயம் சுட்ட உடனே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சுட சுட சூப்பராக இருக்குங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரியே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டினதுக்கப்புறம் நடுவால் கொஞ்சம் ஓட்டை பெருசாக போட்டுக்கோங்க. ஏன்னா சின்னதாக போட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அந்த ஓட்டையே மூடின மாதிரி ஆயிருங்க. வெந்துருச்சு. இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்க, பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப எண்ணெயாக இருக்குங்க. நீங்கள் அதே மாதிரி வந்து எண்ணெயை வேணாலும் இப்படி புழிஞ்சிக்கலாம். ஆனால் பார்த்தா தட்டை ஷேப்பில் இருக்குங்க. அரிசி அளக்கிற படியில் ஒரு படி பச்சரிசி யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு படிக்கு நாற்பது கச்சாயம் வருங்க. கச்சாயம் ஃபுல்லாக சுட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கச்சாயத்தை பரப்பி வச்சு ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா லேசாக ஏலக்காய் தூள் தூவி சாப்பிட்டீங்க அப்படின்னா கச்சாயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.